உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு டிசம்பர் மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளும் அதன் அற்புத பலன்கள் கன்னிராசி அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகளை தரப்போகுது அப்படின்றத இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். கன்னிராசி அன்பர்களுக்கு டிசம்பரில் நடக்கக்கூடிய அற்புத விஷயங்கள் என்னென்னா, பத்தில் குரு இருந்தால் பதவி பறிபோகும்னு சொல்லுவோம். இதற்கு முன்னாடி பத்தில் குரு இருந்ததில் இருந்தே குழப்பங்கள் உருவாயிடுச்சு. என்னன்னே தெரியல. வேலை பறி போகிற அளவுக்கெல்லாம் சிலருடைய சூழல். நீங்கள் எவ்வளோ பர்ஃபெக்ட், நீங்கள் எவ்வளோ அருமையான அட்வான்டேஜாக வேலை செய்கிறீங்க, உங்களுடைய ஹார்ட் ஒர்க் என்னன்றது உங்களுக்கு கொஞ்சம் மேலே இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுடைய தன்மானத்தை சீண்டி விட்டு ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு குழப்பம் பண்ணி வெளியில் அனுப்பிட்டா பரவாயில்லைன்ற அளவுக்கு சில விஷயங்கள் நடந்திருக்கும். பட் அந்த இடத்துல நீங்களே நினச்சிருப்பீங்க, நம்ம இடமாற்றங்கள் பண்ணிடலாம், வேண்டாம், இதை விட்டு வெளியில் போயிடலாம் அப்படின்ற யோசனைகள் எல்லாம் வந்திருக்கும். அப்போது இந்த குழப்பங்கள் ஒரு புறம் இருந்தாலும் இதற்கு நடுவில் ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்னென்னா, குரு அதிசாரம் அடைஞ்சு பதினொன்றாம் வீட்டுக்கு வந்தார். அது உங்களுக்கு பலம்தான். பட் இப்போ அதை விட ஒரு குழப்பம் உங்களுக்கு இருந்திருக்கும். என்னென்னா, அதிசார பயிற்சி அடைஞ்சவர் மீண்டும் பத்தாம் வீட்டுக்கே போகிறாரே, அப்போ மீண்டும் அந்த பிரச்சனைகள் ஸ்ட்ராங் ஆகிடுமா? இழந்த வேலையை சிலருக்கு கிடைக்குமா? சிலருக்கு இழுக்கிற நிலைமைக்கு இருக்கிற வேலையை சரி செய்ய முடியுமா? சிலரது வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா, நாம் ப்ரொமோஷன் தயாராக இருந்தது நமக்கு தான் கிடைக்கும்னு நினச்சோம், அது கிடைக்குமா கிடைக்காதா, அந்த வாய்ப்பு நமக்கு வந்து சேருமா சேராதான்ற குழப்பத்தில் இருக்கிற நேரத்தில் குரு இப்படி டிரான்சிட் ஆகும்போது அது நமக்கு வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் அப்படின்ற குழப்பம் இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ளஸ் தான், கவலையே வேண்டாம். இந்த மாதம் ஃபுல்லுமே அவர் உங்களுக்கு, அதுவும் டிசம்பர் அஞ்சாம் தேதி, சாரி டிசம்பர் அஞ்சாம் தேதிக்கு மேலே ஆறாம் தேதியிலிருந்து வக்கர நிலையாகி தான் அந்த இடத்துல போய் நிற்கிறார். அப்போது அவர் அங்கிருந்து இதற்கு ஆரம்பத்தில் என்ன செய்தாரோ அதற்கு ஆப்போசிட்டாக உங்களுக்கு வேலை செய்ய போகிறார். அது உங்களுக்கு பெரிய லெவலில் பாசிட்டிவ். அந்த பாசிட்டிவை பலமான ரீதியில் மனசில் வச்சு இறங்குனீங்கன்னா நூறு சதவீதம் உங்களுக்கு ப்ரொமோஷன் நிச்சயம். உங்களை யார் ட்ராப் பண்ணணும்னு நினச்சாங்களோ அவங்களே ட்ராப் ஆகி போகக்கூடிய காலகட்டங்கள் உருவாகிடும். ப்ளஸ் அவங்களே உங்களை அரவணைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சிடும். உங்கள் மேல் மற்றவர்களுடைய ஃபோக்கஸ் விழக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டாகிடும். இழந்த வேலையை மீண்டும் அடையிறதுக்கு உண்டான வாய்ப்பும் ப்ளஸ் புது வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான ஆப்ஷனும் இந்த இடத்துல இருக்குது. அப்போ கவலைகள் வேண்டாம். வேலை ரீதியில் ஒரு நல்ல ரிசல்ட்டை சந்திக்க போகிறீங்க. சரி, தொழில் செய்துட்டு இருக்கிறவங்க ஏன்னா கன்னிராசி அன்பர்களை கரெக்டாக கவனமாக நம்ம பார்த்தோன்னா உங்களது வாழ்க்கையில் நீங்கள் தொழிலுன்ட்டு பார்ட்னர்ஷிப்பில் சந்தித்து சேர்ந்து செஞ்சு ஹார்ட் ஒர்க் போட்டு உங்களால் எந்த அளவுக்கு எஃபர்ட் போட முடியுமோ, உங்களால் எவ்வளோ அட்வான்டேஜாக யோசிக்க முடியுமோ அவ்வளவு யோசித்து நம்பி எல்லாத்தையும் பண்ணியிருப்பீங்க. ஆனால் உங்களோடு இருந்தவங்க மட்டும்தான் பலன் அடைஞ்சிருப்பாங்க. கடைசியில் நீங்கள் வெளியில் வரும்போது வெறுங்கையோடு வந்திருப்பீங்க. வெறுங்கையோடனா கடனாச்சுன்னா ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, கடன் இல்லாமல் வந்தீங்கன்னா ஆச்சரியம். அந்த லெவலுக்கு பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டிட்டு இருக்கிறீங்க, என்ன செய்யறதுனே தெரியல, எனக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவன் என்ன விமர்சனம் பண்ணக்கூடிய அளவுக்கெல்லாம் நான் பாதிப்புகள் சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டேன்னா அது கன்னிராசி என்பவர்களுக்கு உண்டு. அந்த அளவுக்கு பாதிப்புகள், அந்த அளவுக்கு மன உளைச்சல், அந்த அளவுக்கு இனம் புரியாத வழிகளை கடந்து வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல். அப்போது இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு இப்போ நீங்கள் அது மட்டும் இல்லை, நீங்கள் வெளியில் வந்து ஒரு தொழிலை தொடங்கி இருந்திருப்பீங்க கடந்த காலகட்டங்களில், அது கூட முழுசாக எனக்கு ஒர்க் அவுட் ஆகலை, எனக்கு அடுத்தது என்ன செய்யறது தெரியலன்ற அளவுக்குள்ள யோசனைகள் இருந்திருக்கும். அப்போது இந்த இடத்துல என்ன ஒரு விஷயம்னா நூறு சதவீதம் இப்போ உங்களுக்கு அந்த குரு ஆட்டோமேட்டிக்காகவே வக்கர நிலையில பத்தாம் இடத்துல நிற்கிறார். இவர் யார்? நான்காம் வீட்டிற்கு அதிபதியும் ப்ளஸ் ஏழாம் வீட்டிற்கு அதிபதி கரெக்டாக பார்த்தீங்கன்னா பத்தில் வந்து நிற்கிறார் உங்களுடைய ராசிக்கு. அப்போது இது உங்களுக்கு பாசிட்டிவ். இந்த பாசிட்டிவான காலகட்டங்களில் நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதை ஸ்ட்ராங்காக செஞ்சீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ். இல்லை நான் வே தொழிலே விட்டுட்டேன் புதுசாக தொடங்கலான்னா போல்டாக இறங்குங்க, வெயிட்டாக இறங்குங்க, யோசிக்காமல் இறங்கி செயல்படுங்க. இந்த வருடத்தில் எவ்வளோ கஷ்டத்தை கடந்து வந்தீங்க, அந்த கஷ்டத்துக்கெல்லாம் சேர்த்து ஒரு நல்ல விஷயத்தை அடைய போகிறீங்கன்றது தான் இங்கே உண்மை. அப்போது யோசிக்க வேண்டியது இல்லை ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுலேயும் குறிப்பாக கன்னிராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலையிலேயே நான் இடமாற்றங்கள் பண்ணலான் இருக்கிறேன் அப்படின்றது ஒன்று, தொழிலை விட்டுட்டு வந்து வெளிநாடு போகலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறது ரெண்டு. அப்போது இந்த ஸ்டேஜ் இந்த மாற்றங்களை சந்திக்கணும்னு நினைக்கிறவங்க யோசிக்கவே வேண்டாம், தாராளமாக இறங்கி செய்யுங்க. ஏன்னா இப்போ உங்களுக்குரிய ஒரு காலம். அதுலேயும் இந்த டிசம்பர் மாதத்திலே பதினஞ்சாம் தேதிக்கு மேலே பதினாறு பதினேழுன்னு பார்த்துட்டிங்கன்னா இங்கே அப்படியே அழகாக தனுசுல வந்து புதன் வந்து உட்காந்துருவார். அப்போது புதன் இங்கே வந்ததுமே என்ன நடக்குதுன்னா பரிமாற்ற யோகம் உருவாயிடும். குரு வீட்டில் புதன், புதன் வீட்டில் குரு, ப்ளஸ் இருவரும் நேர்கோட்டில் நூற்றி எண்பது டிகிரி டிகிரியில் பார்க்குறாங்க. இவர்களுடன் இணையக்கூடியவங்க யார் அப்படின்னு பார்த்தோன்னா கன்னிக்கு மூன்றாம் வீட்டிற்கு மூ மூன்றாம் வீட்டில் புதன் ப்ளஸ் சூரியன். இது பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உங்களுடைய தைரியம் வீரியம் உங்களுடைய வெற்றியை குறிக்கக்கூடிய பலத்தை உருவாக்குது. பட் அந்த ப அந்த நான்காம் பாவத்தில் பார்த்தீங்கன்னா பதினாறு பதினேழுக்கு மேலே இவர்கள் இந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. அப்போது அந்த இடம் என்ன? அந்தஸ்து, மரியாதை, செல்வம், செல்வாக்கு, வீடு, மண், பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள். எப்படின்னா டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட, ஏன்னா புதன் டாக்குமெண்ட் சார்ந்தவர் இல்லையா, செவ்வாய் வந்து உங்களுக்கு பூமிக்கு சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லையா. அப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த பூமி சார்ந்த பிரச்சனைகள், வீடு சார்ந்த சிக்கல், லோன் போட்டு வீடு கட்டினேன், ஆனால் அந்த வீடு ஜப்தி ஆகிற அளவுக்கு ஆகிப்போச்சு, லோன் கட்ட முடியல, பெரும் டென்ஷனாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த இடத்துல ஒரு கிளாரிட்டி கிடைச்சிடும். அந்த இடத்துல ஒரு மாற்றங்கள் கிரியேட் ஆகிடும். ஏதோ ஒரு விதத்தில் ஒரு அமௌண்ட் உங்களை வந்து அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லையா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகிற அளவுக்கு திடீர் அதிர்ஷ்ட யோகம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இந்த இடத்துல இருக்குது. அதுலேயும் புதன் அங்கே இணைஞ்சு நிற்கிறதுனுடைய அமைப்பு என்னன்னா, இந்த கன்னிக்கு ராசியினுடைய அதிபதி அந்த இடத்துல போய் உட்காரும் பொழுது உங்களுடைய திங்கிங் பவர் அவ்வளோ கிளாரிட்டியாக இருக்கும். உங்களை யாராவது சீண்டணும்னு நினைச்சா கண்டிப்பாக அவங்க பாதிக்கப்பட தயாராகிட்டாங்கன்னு அர்த்தம். எப்பவுமே கெடுவான் கேடு நினைப்பான்னு சொல்லுவாங்க. கம்பல்சரி அப்படி உங்களுக்கு எதிர்முனையில் நின்று உங்களை பாதிக்கப்பட வைக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா அது அவர்கள் பெரும் பாதிப்பை சந்திக்கக்கூடிய நிலையில் இருக்கிறாங்கன்றது உண்மை. அதனால் உங்கள் முயற்சியில் நீங்கள் பின்வாங்காமல் எதுலேயுமே இறங்கி போல்டாக செயல்படலாம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அடுத்தது குரு பார்வை இங்கே விழுறதும், குரு பார்வை உங்கள் குடும்பஸ்தானத்தில் விழுறதும் இது உங்களுக்கு ஹைலைட். அப்போ சுபகாரியங்கள் நடக்க போகுது, குடும்ப விருத்தி உண்டாக்க போகுது. சுபகாரியன்றது திருமண முயற்சிகள் தடையாகி கூடி வர மாதிரி வந்து அவமானங்களை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளான கன்னிராசி என்பவர்களுக்கு இப்போ அந்த திருமணம் மீண்டும் அருமையான ரீதியில் கைக்கூடி வரப்போகுது. குடும்ப விருத்தி கிடைக்க போகுது. அப்போது திருமணமாகி பிள்ளை புத்திரபாக்கியம் தடைப்பட்டவங்களுக்கு இப்போ புத்திரபாக்கியம் கிடைக்கும். இந்த நேரத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறவங்களுக்கு பிறக்கக்கூடிய கிள குழந்தைக்கு அருமையான கிரக அமைவுகளோடு உங்களுக்கு பிறக்கும். அந்த அந்த கிரக அமைவுகள் உங்களுக்கு மிகச்சிறந்த வளர்ச்சியை அளிக்கும். அடுத்தது அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு ஏழாம் இடம் குரு. பட் அந்த குரு தான் இந்த இடத்துல கனெக்ட் ஆகிறார் உங்களுடைய ராசியுடன், ராசிநாதன் புதனுடன் கனெக்ட் ஆகிறார். அப்போ ஏழுன்றது என்ன? பிடிச்சவங்க விலகி போயிட்டாங்களா அவங்கள வந்து உங்களை வந்து சேர போகிறாங்க. ஏழாம் இடம் ப்ளஸ் மனைவி, கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலம், இணையக்கூடிய ஒரு காலம், அற்புதமான ஒரு அரவணைப்பு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு காலமாக இது இருக்கும். நீண்ட நாள் நண்பர் விட்டு விலகி போயிட்டார் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவர் ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு கூப்பிட்டு பேசக்கூடிய ஒரு காலமாக இது மாறும். இல்லையா இருவரும் திடீர் சந்திப்புகளில் எங்கேயோ சந்திக்கக்கூடிய நிலைமை, பேசக்கூடாதுன்னு நினச்சவங்க கூட பேசி உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ளும் பொழுது அந்த சங்கடங்கள் தீரும். அட நாம் மிஸ் பண்ணிட்டோமே நினச்சி அந்த நட்பு பலம் பெறக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. குறிப்பாக உறவு முறைகள், பொண்ணு இட பொண்ணு எடுத்த இடம், கொடுத்த இடம், உங்களுடைய பிள்ளைக்கு ஒரு நல்ல காரியங்கள் செய்து அந்த நட்புகள் ரீதியில் இருக்கக்கூடிய பகைகள் எல்லாம் சுமூகமான நிலைக்கு வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. கவலைகள் வேண்டாம். கொடுத்த பணமும் கை வந்து சேரும். கன்னிராசி என்பவர்களுக்கு ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அழகாக சரியாக போகுது. கவலையே வேண்டாங்க. ஓப்பனாக சொல்லணும்னா உங்களுக்கு வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க நீங்களாக இருந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் சந்தித்த இழப்புகளிலிருந்து மீண்டு வெளியில் வர போகிறீங்க. உங்களை விட்டு போனவங்க உங்களை புரிஞ்சிக்கக்கூடிய காலமாக மாறப்போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா பிஸ்னஸ் வேலை, இழந்த வேலை உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இதை நான் சொல்கிறேன்னா, உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் பாவாதிபதியே குரு பார்க்குறாரு சூரியனை. சூரியன் குருவை பார்க்குறாரு. இந்த இந்த சூரியன் எங்கே கனெக்ட் ஆகிறாருன்னா பன்னிரெண்டாம் பாவாதிபதி அஷ்டமாதிபதியோட ப்ளஸ் மூன்றாம் வீட்டிற்கு அதிபதியோட கனெக்ட் ஆகிறார். அப்போது பெரிய லெவலில் சேஞ்சஸ் உண்டாக்க போகுது, பெரிய லெவலில் மாற்றங்கள் கிடைக்கும். பிள்ளைகள் உங்கள் பேச்சை மீறி வெளியில் போனவங்க கூட உங்களை வந்து மீண்டும் சேரக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. அவர்கள் வாழ்க்கையில் மாபெரும் திருப்பங்கள் உண்டாகும். குடும்பத்தில் கடந்த கொஞ்சம் காலகட்டங்களிலேயே செய்த திருமண விஷயத்தினால நீங்கள் வழக்கு வரைக்குமே சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை சந்தித்தவங்க அதை சரி செய்து மீண்டும் ஒரு நல்ல ரிசல்ட்டை சந்திக்கக்கூடிய நிலைக்கு ஆளாகுவீங்க. ஆக இது எல்லாமே உங்களுக்குரிய ஒரு பாசிட்டிவான ஒரு நிலையை உண்டாக்கிடும், உருவாக்கிடும். கவலைகள் வேண்டியதில்லை. கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுதுன்றதை நூறு சதவீதம் மனசில் வச்சு ஸ்ட்ராங்காக இறங்குங்க. நல்ல ரிசல்ட் அடைய போகிறீங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா கன்னிராசி அன்பர்களுக்கு வீடு கட்டக்கூடிய யோகமும் பூமி வாங்கக்கூடிய யோகமும் உண்டாக போகுது, உருவாக போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. மொத்தத்தில் நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்க பரல்களும் பொறுத்து பலன்கள் மாறுபடும். அப்போது இந்த இடத்துல உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, உங்களுடைய ஜனன ஜாதகம் பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது. ஏன்னா இந்த சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் மூணுக்கு மேலே நாலஞ்சு ஆறு ஏழுலாம் இருந்துட்டு ஜாக்பாட் அடித்த மாதிரி இருக்கும். பட் அதுவே நாலுக்கு கீழே மூணு ரெண்டு ஒன்று பூஜ்ஜியம் ஆயிடுச்சுன்னா நெகட்டிவாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுங்க, ஆகச் சிறந்ததாக இருக்கும். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுங்க. அது பெரிய அளவுக்கு உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.